இன்றைக்கி விவசாயத்துக்கு இளைஞர்கள் வர்றதில்லை. இளைஞர்கள் வர்றதில்லைன்னா அதுக்கு காரணம் பெற்றோர்களும் இருக்காங்க. ஏன்னா இவங்க வயலில் வந்து இவங்களே வேலை செய்கிறதில்ல, இவங்க பிள்ளைகளை அழைச்சிட்டு போகிறதில்ல. இன்றைக்கி பள்ளியிடத்தில் போய் தான் பிள்ளை படிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை. எல்கேஜி யூகேஜியில் கொண்ட பிள்ளைங்களை திணிச்சு ஒரு கட்டடத்துக்குள்ளே அடைச்சி வச்சிடுறாங்க. அது நோய் நொடியாக தான் இருக்குது. அதையே பிள்ளைய நாம் கையில் அழைச்சிக்கிட்டு இந்த வரப்பு வாய்க்காலில் கொண்டு வந்து பழக்கினோம்னா அது இயற்கையாக இங்கே உள்ள சூழ்நிலையில வளரும். சூரிய ஒளியே படமாட்டேங்குதுங்க இன்னைக்கு பிள்ளைங்க மேலே. அந்த சூரிய ஒளி படலைன்னா என்னங்க ஆகும் குழந்தைங்க? அது மாதிரி பல குழந்தைகளை அதாவது பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. இன்னைக்கு வெந்நீர் தான் கொடுக்குறாங்க. எடுத்தோடனே வெந்நீரில் தான் குளிப்பாட்டுறாங்க. இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய பச்சை தண்ணியில் இருக்கிற சத்தெல்லாம் அதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. செட்டிலாக் என்னென்னமோ வாங்கி ஊட்டுறாங்க. இயற்கையான உணவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் போய் ஏகப்பட்ட ரூபா செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர இந்த குழந்தைய இயற்கையாக வளர்க்கணும், வெயிலில் காட்டணும், நல்ல காத்தோட்டமாக இருக்கணும்னுலாம் நினைக்க மாட்டேங்கிறாங்க. படிப்பு படிப்பு படிப்பு, எப்படியாவது வெளிநாட்டில் கொண்ட விட்டுறணும், அவங்க சம்பாதிக்கணும், நம்ம வீடெல்லாம் கட்டணும். இவங்களால முடியாத மனக்கோட்டையெல்லாம் தன்னுடைய பிள்ளையை வச்சு செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒரு அளவுகோல் உண்டு. நான் வந்து 10வது தான் படிச்சிருக்கிறேன். நான் 10வது படித்தாலும் இன்றைக்கி போய் பாடம் நடத்துகிற இடத்துல நான் என்னமோ டிகிரியெல்லாம் படிச்சது மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்னுடைய படிப்பு 10வது தான். 10வது படிச்சு விட்டு நான் வந்து இப்போ உலக அனுபவங்களை இப்போ நம்மாழ்வார்லாம் நல்லா படிச்சிருக்கிறார். அவருடைய படிப்பு எனக்கு உதவுனுச்சு. என்னுடைய வீட்டில் உள்ள என் தம்பி படிப்போ என் பிள்ளைகளுடைய படிப்போ எனக்கு உதவலை. யாரோ ஒரு நம்மாழ்வார் படித்தது படிப்பு எனக்கு உதவுனுச்சு. ஆனால் என்னுடைய வீட்டில் உள்ள என் தம்பிகள் படிப்பு, நாங்கள் படிக்க வச்ச என் பிள்ளைகள் படிப்பு, அது எங்களுக்கு உதவலை. என் பிள்ளைகளுக்கு கடிதம் கூட எழுத தெரியல. எல்லாம் வெளியூரில் தான் கிடக்கிறானு. அவங்களாம் கற்பனை. சைனாவுக்கு போகணுங்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் ஹாங்காங் போகணுங்கிறான், ஒருத்தன் அங்கே அந்த கம்பெனிக்கு போகணுங்கிறான், ஒருத்தன் இந்த டயர் கம்பெனியில் போய் வேலை பார்க்குறான். இவங்க எல்லாம் விவசாயத்துக்கு வாங்கடா விவசாயத்துக்கு வாங்கடான்னா விவசாயத்தை நீனே பார்த்துக்கிட்டு நாங்கள் அங்கே போய் சம்பாரிச்சுக்கிட்டு அப்புறமா வந்து விவசாயத்தில் வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? நீ போய் அங்கே போய் சம்பாதிக்க வேணாண்டா, இங்கே இருந்து இங்கே இருக்கிற விவசாயத்தை பார்த்துக்கடா, இதை தின்னுக்கிட்டு இருக்கா, நீ சம்பாதிச்சு பெரிய கோட்டையெல்லாம் கட்ட வேணாம், உடம்பை பாதுகாத்துக்க. Anything in the world next to health. உலகில் உடல்நலம் முக்கியம், மற்றதெல்லாம் பிறகுதான் அப்படின்னு சொன்னால் அது கேட்க மாட்டேங்கிறான். நீனே பார்த்துக்கிட்டு உனக்கு நிலத்துக்கு வேணா பணம் தரோம், நிலம் வாங்கு, அதிலே நீ சாகுபடி பண்ணு, எல்லாம் செஞ்சுக்கிட்டு நீ என்னென்ன பண்ணுறோம் பண்ணணும். ஆனால் என்னுடைய விவசாய முறைகளெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு நீ செய்யுங்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஏற்றுக்குதானா இல்லை. இன்றைக்கி என் பிள்ளைங்க வந்தால் சேப்பரிசி சாப்பிட்றத ஆசைப்பட்றான். ஒரு நாள் ஓசூரில் என் பிள்ளைங்கள் இருந்தாங்க, அங்கே போயிருந்தோம், சேப்பரிசி எடுத்துகிட்டு போயிருந்தோம். சமைச்சு நாங்கள் சாப்பிட்டோம், பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்ட்டானுவோம். அப்புறம் ஒரு நாள் நாங்கள் இந்த நானும் என் ஒய்ஃபும் அதை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஒரு நாள் என்னாச்சு, விடிய காலையில் என் பிள்ளைக்கு பசி வந்துட்டு, பசி வந்தோடனே ஏதாவது இருந்தால் கொடுமா அப்படின்னா நான் பழைய இதை போட்டு வச்சுது எங்கள் வீட்டில். சாப்பிட்டுட்டு என்னம்மா இவ்வளோ அற்புதமாக இருக்குது, இதை இவ்வளோ நாளாக நான் சாப்பிடாம இருந்துட்டேன்னு அதுக்கப்புறம் அந்த சேப்பரிசியை பற்றி அவன் உணர ஆரம்பிச்சிட்டான். இப்படி என்னுடைய பிள்ளைகள் அதை உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் அந்த சேப்பரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு லோ ப்ரெஷர்லாம் இருந்ததுங்க. இன்றைக்கி திருத்துறைப்பூண்டியிலேருந்து இந்த 7 கிலோமீட்டர் Athirengam த்துக்கு வர்றேன்னா சைக்கிளில் தான் வருவேன், சைக்கிளில் தான் போவேன். எல்லாம் சைக்கிள் தான், பஸ்ஸில் ஏறுறதில்ல. முடிஞ்சாலே பக்கமாக இருந்தால் நடந்தே வந்துடுவேன். லோ ப்ரெஷர் இருந்தது. அந்த லோ ப்ரெஷருக்கு என்னென்னமோ வைத்தியம்லாம் பண்ணி பார்த்தேன். செலின்னு அது இதுன்னா போட்டாங்க, அதிலெல்லாம் நிற்கலை. கடைசியில் ஒரு ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போனோன்னா அவர் நீ எதை வேணாலும் சாப்பிடியான்னாரு. சாப்பிட்டோன்னே அது அவர் சொன்னபடி எல்லாத்தையும் சாப்பிட்டேன். சாப்பிட்ட பிறகு அது கொஞ்சம் நார்மலாச்சு. இப்போ நான் சைக்கிளில் போனால் எனக்கு அந்த லோ ப்ரெஷர் இறங்குறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வாக்கிங் போனால் கூட, வாக்கிங் போனால் ப்ரெஷர் இறங்கும்பாங்க. வாக்கிங் போனால் கூட எனக்கு அந்த இது தெரியல. ஏதாவது இந்த மம்புட்டி பிடிச்ச வெட்டினா மட்டும் கொஞ்சம் ப்ரெஷர் இறங்குது. அது மட்டும் கொஞ்சம் இன்னும் இருக்குது. அதையும் கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன். இப்போ அந்த Kattuyaanam, இந்த இயற்கையான மூலிகைகளை நிறையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். மூலிகை டீ தான், பாலெல்லாம் சாப்பிட மாட்டோம் நாங்கள். பால், வெண்ணெய், இந்த உப்பெல்லாமே தவிர்த்துக்கிட்டு இருக்கேன். உப்பை குறைச்சிக்கிட்டு அதையும் தவிர்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை உணவு, சமைக்காத உணவு சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இப்போ அந்த சூழ்நிலைக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய பிள்ளைகளையும் அந்த நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிற முயற்சியோடு நீங்கள் நான் அவங்கள தயார் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிள்ளைகளை பெரிய படிப்பு படிக்க வைக்கணும். அதாவது எவ்வளவு தண்ணி ஊற்றினாலும் எனக்கு இருக்கிற மூளை தான் எனக்கு இருக்கும். நான் போய் பெரிய டிகிரியெல்லாம் படிச்சுக்கிட்டு பெரிய இங்கிலீஷ் எல்லாம் படிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்குள்ள என்னவோ, என்னுடைய உயரம் என்னவோ அவ்வளவு அதுக்கு தகுந்தாப்புல தான் நான் நடக்க முடியும். அது மாதிரி ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளை அவங்களுடைய நோக்கத்துக்கு, அவங்களுடைய தவறான வழியில் மட்டும் போகாமல் அவங்களுடைய கான்செப்டை ஒரு இயற்கையான சூழ்நிலையை கொண்டு வந்தாங்கன்னா அதுவே ஒரு பெரிய விவசாய மாற்றத்தை உண்டு பண்ணும். இன்றைக்கி அணைக்கட்டெல்லாம் தேவையே இல்லை. என்னென்னமோ அணை கட்டிக்கிட்டு இன்றைக்கி பிரச்சனையாக தான் நடக்குது. அங்கே அணை கட்டினாங்க, இந்த அணை கட்டினாங்க. இயற்கையாக தண்ணி உடியாரட்டுமே, அது பாட்டுக்கு எங்கேயாவது. இப்போ இயற்கையாக தண்ணி உடியாந்தா எந்த காலத்துலையுமே இந்த வாய்க்காலில் தண்ணி நின்றுட்டு இருக்கும். மழை அங்கங்கே பெய்கிற மழை அங்கே பாட்டுக்கு முடியாந்துக்கிட்டு இருந்தால் இயற்கையாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நின்றுட்டு இருக்கும். அப்போ நிலத்தடி வாட்டரு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 6 மாதம் இங்கே காஞ்சி போயிடுது. ஏன் அங்கே தேக்கி வச்சிடுறாங்க. இப்போ அதுக்கு முன்ன கர்நாடகத்தில் பார்த்தா அந்த அணையெல்லாம் காலி பண்ணி நமக்கு விட்டுருவாங்க. சுத்தமாக தொடச்சி நமக்கு அந்த பழைய தண்ணி பூரா வெளியேற்றிடுவாங்க. வெளியேற்றின பிறகு அங்கே பெய்கிற மழை தான் புதுசாக அந்த தண்ணி சேரும். அப்போ நமக்கு அந்த வாட்டர் இருந்தது. அந்த வாட்டரை வச்சு தான் நம்ம இங்கே ஜூன் 12 நமக்கு தண்ணி திறப்பாங்க, நம்ம சாகுபடி பண்ணோம். ஆனால் இப்போ அந்த வாட்டரை அவங்க தேக்கி வச்சுக்கிறாங்க, வேறு பகுதிக்கு கொண்டு போகிறாங்க. நிறையா தேக்கி வேறு மேடான பகுதிகளுக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க அந்த அணையை காலி பண்ணுறதில்ல, புது தண்ணியாகவும் சேர்க்கறது இல்லை, பழைய தண்ணியை சேர்க்கறது. இவங்க அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஆற்றுல வர்றதெல்லாம் நுங்கு நுரையுமா வரும். இந்த வாய்க்காலுக்கு வரும்போது தெளிஞ்சு உடியாரும். தெளிஞ்சு உடியாரும் போது இதில் திரோண்டு தண்ணி ஓடி இருந்தாலும் அதில் படுத்துக்கிட்டு குளிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சாக்கடையாகவே இருக்குது பாருங்க தண்ணி.
சாக்கடையாகவே ஓடுது. குடகுல ஆரம்பிக்கிற தண்ணி எல்லாம் மூலிகை கலந்து வர்ற தண்ணி இங்கே வந்தோடனே சாக்கடையாக போயிடுது. எங்கே பார்த்தாலும் சாக்கடை. திருச்சியிலே சாக்கடையை விட்டுறாங்க, எங்கெங்கேயோ சாக்கடையை விட்டுறாங்க. இந்த சாக்கடையெல்லாம் ஏன் இப்படி மக்கள் விடுறாங்கன்னு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் இந்த மனித கழிவுகள் மண்ணில் விழணுங்க. மனித கழிவுகள் மண்ணில் விழுந்தாதான் நல்லது. அதை போய் சேஃப்டி டேங்கில் சேர்த்து வச்சுக்கிட்டு அதை அதுக்கு ஒரு கட்டடத்தை கட்டி வச்சுக்கிட்டு அதை சேர்த்து வச்சுக்கிட்டு அது கொசு உற்பத்தி பண்ணிட்டு உள்ள. அந்த மாதிரி கொசு உற்பத்தியெல்லாம் பண்ணாமல் காந்தியார் பயன்படுத்திய வார்தா முறை கழிவறையை நாம் பயன்படுத்த ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய கழிவுகளை கொண்டு நாம் உரம் தயாரிக்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய மனித கழிவுகள் வந்து மண்ணில் போட்ட உடனே ஒரு வாரத்துக்குள்ளே அது மக்கி காப்பித்தூள் மாதிரி போயிடுங்க. அதை ஒரு உயர்ந்த ஜாதி வர்க்கத்தை சேர்ந்தவர் கையிலே எடுத்து மோந்து காட்டினாருங்க, ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் நாங்களும் அதை பிடிச்சிக்கிட்டோம். இப்போ அந்த வார்தா முறை கழிவறை சம்பந்தமாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் காந்தியார் வந்து இயற்கையை ரொம்ப நேசிச்சிருக்கிறார். இயற்கை நமக்கு தேவையானதை கொடுத்திருக்கிறது, ஆனால் நமது பேராசைக்கு தேவையானதை இயற்கை கொடுக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் இந்த டிராக்டர்லாம் ஒத்துக்கவே இல்லைங்க. டிராக்டர் வந்த காலத்தில் அந்த டிராக்டர் ஏஜென்சி எடுத்த ஒரு முதலாளி என்ன பண்ணார், தொழிலதிபர் இங்கேருந்து மகாத்மா காந்திகிட்ட போய், ஐயா இந்த மாதிரி நான் டிராக்டர் ஏஜென்சி எடுத்திருக்கேன், இந்தியாவில் யாரும் விவசாயிலாம் வாங்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா எல்லாம் விவசாயிலாம் வாங்க ஆரம்பிப்பாங்க, எனக்கும் தொழில் நடக்கும், இந்தியாவும் வளமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்ன வார்த்தைன்னு கேட்டிருக்கார். எந்திரமயமாக்கு இல்லையேல் அழிந்து போ, எந்திரமயமாக்கு இல்லையேல் அழிந்து போ அப்படின்னு அவர் தொழிலதிபர் சொல்லியிருக்கார். காந்தியார் சிரிச்சுக்கிட்டே, சரி சொல்கிறேன், ஆனால் அதில் ஒரு மாற்றம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, தாராளமாக பண்ணிங்க ஐயா அப்படின்னு அவர் சொன்னோன்னே, எந்திரமயமாக்கி அழிந்து போ, எந்திரமயமாக்கி அழிந்து போ. அன்னைக்கு காந்தியார் சொன்னது சாபக்கேடோ என்னவோ தெரியல, இன்னைக்கு பெரிய பெரிய வாகனம்லாம் வந்து வயலில் இறங்கி அறுவடை மிஷின், அந்த மிஷினு, நடவு மிஷினுன்னு வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு, வயலை கெடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் நடக்குது இன்னைக்கு. என்னுடைய வயலில் பாருங்கள், டிராக்டர் கூட இறக்குறது இல்லை. டிராக்டர் இறக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே கோடையில் உளுந்தெல்லாம் தெளித்து பாதுகாப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். இந்த கண்ணி வெட்டி விட்டேன். இதில் கண்ணி வெட்டி இதில் இது வழியாக அந்த பக்கம் டிராக்டர் இறங்கி போகக்கூடாது. டிராக்டருக்காரங்களும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நான் என்னுடைய கான்செப்ட்டுக்கு அவங்களும் அப்பா அவர் வயலில் டிராக்டர் இறக்கக்கூடாதுப்பா அப்படின்ட்டு வேறு வயலில் இறக்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய தோழமையாக பழகிட்டு இருக்கிறேன். அவங்க சொன்னாலும் ஒத்துக்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் இதில் வந்து நான் அந்த வைக்கலை வந்து வயல்லே போட்டு மூடி போடுறதுனால அதுவும் அந்த வயலுக்கு நல்லா பயனுள்ளதாகவே இருக்குது. இந்த மாதிரி சுற்றி என்னுடைய வாய்க்கா அதில் உள்ள கசிவெல்லாம் அதில் இறங்கும். குட்டையும் நடுப்பற வெட்டியிருக்கிறேன். அந்த குட்டையில் இதில் வயலில் நிற்கிற தண்ணியில் உள்ள கசிவு கீழே இறங்கும்போது கசிவு இறங்கிடும். இப்படி கசிவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதை மற்ற விவசாயிகள் பார்க்கும்போது அவங்களும் செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஷை டைப்பு, நம்ம செஞ்சால் நம்ம ஏதாவது வீணாக போயிடுமோ. ஏன்னா எல்லாருமே அதாவது ஒரு செம்மறி ஆடு போனால் அது பின்னாடியே தான் எல்லா செம்மறி ஆடும் போகும். அது மாதிரி தான் விவசாயிகள் இருக்காங்க. எல்லாருமே செய்கிறது அரசாங்கம் என்ன சொல்லுதோ, என்ன செய்ய விவசாயி மற்ற விவசாயிகள் என்ன செய்கிறாங்களோ அதை தான் செய்கிறாங்க. யாராவது ஒருத்தர் அது புதுமையாக கொண்டு வந்து செஞ்சால் அதில் நன்மை இருக்கா தீமை நன்மையே இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அதை செய்யறதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா அவங்க ஈல்டுன்னே பார்த்துட்டு போகிறாங்க. அதில் 30 மூட்டை இருக்கிறாங்கன்னா இதில் 3 மூட்டை இருந்தால் போதும். அதில் 30 மூட்டை இருக்கிறதும் சரி, இதில் 3 மூட்டை இருக்கிறதும் சரி.
அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இதுக்கு நுகர்வோரும் இதுக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா, விவசாயிகள் தேடி எங்களுக்கு இயற்கையாக சிவப்பரிசு கொடுங்க, இயற்கையாக சிவப்பரிசு கொடுங்க நுகர்வோர் கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா விவசாயிகள் மனமாற்றம் ஏற்படுவாங்க. ஆக இந்த இயற்கை விவசாயம் பரவுறதுக்கு நுகர்வோர் கையிலையும் இருக்குது. அவங்களும் தங்களுக்கு எல்லாரும் உணர்றாங்க, இப்போ இந்த சிவப்பரிசி சாப்பிடணும் அப்படிங்கிறத உணர்றாங்க. இருந்தாலும் கௌரவம் தடுக்கிறது. கௌரவங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அதை சாப்பிடாத கேவலமாக நினைப்பாங்க. மட்டை அரிசி இது காரணமாக தான் சாப்பிட்றது. என்னுடைய கல்யாணம் நடக்கும்போது எனக்கு பெண்ணு பார்க்கும்போது பஞ்சநதி குளம், வேதாரண்யம் பஞ்சநதி குளத்தில் பெண் பார்த்தாங்க. அப்போ என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, அங்கெல்லாம் கற்பரிசி தாண்டா போடுவாங்க அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணாங்க. கிண்டல் பண்ணும்போது என்னடா இப்படி இருக்கான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் அங்கே போனப்ப அந்த கற்பரிசி எல்லாம் அங்கே இல்லைங்க. அப்போவே அழிஞ்சு போச்சு. அப்போவே அங்கே இல்லை. எனக்கு அப்போவே இந்த நெல்லெல்லாம் அங்கே புகுந்துட்டு, குட்டை ரக நெல்லெல்லாம் புகுந்துட்டு மண்டி மாடெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் தான் நாங்கள் சவாரி வருவோம். இன்றைக்கி போனால் எல்லாம் ஆட்டோவில் போக வேண்டியா இருக்குங்க. நான் நடந்து தான் போகிறேன். இன்றைக்கி 2 கிலோமீட்ரு என்னைக்கு போனாலும், நான் எத்தனை மணிக்கு போனாலும் நடந்தே தான் போவேன். நான் ஆட்டோவெல்லாம் வைக்க மாட்டேன். முடிஞ்சால் சைக்கிள் எடுத்துகிட்டு போவேன். உடனே வரணும்னா சைக்கிள் எடுத்துகிட்டு போவேன். மற்றபடி இந்த வாகனமும் நமக்கு தேவையில்லைங்கிறது என்னுடைய முடிவு.
கிடையாது.